ishara செவ்வந்தி நேபாளத்தில் கைது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு, இதை பற்றி பார்க்கலாம். ஏன் கைது செய்யப்பட்டார்? நாட்டில் தற்போது பரபரப்பாக பேசப்படுவது ஏன் என்றும் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு சாதாரண நீதிமன்ற நாள்தான். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் வழக்கமானபடி நெரிசலாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த நாள் ஒரு நொடியிலேயே வரலாற்றை மாற்றியது என்றே சொல்ல வேண்டும். சாட்சி கூண்டில் நின்றிருந்த பாதாள உலகத் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ திடீரென துப்பாக்கிச் சூட்டில் சாய்ந்தார். நீதிமன்றம் முழுவதும் குழப்பம், அலர்கள், ரத்தம். இது ஒரு சூழ்ச்சியான கொலை நீதிமன்றத்துக்குள் நடந்தது. அந்த துப்பாக்கி எப்படி பிரவேசிக்கப்பட்டது, யார் அதை கொண்டு வந்தார் என்ற கேள்வி எழுந்தது. இந்த கொலையை கெஹல்பத்ர பத்மி குழுவினர் செய்ததாக கூறப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் சமிந்து தில்சான் பியூமாங்க என அடையாளம் காணப்பட்டு பின்னர் புத்தளத்தில் கைதும் செய்யப்பட்டார். நீதிமன்ற வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளில் துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவி செய்தது ஒரு பெண் என தெரிய வந்தது. அந்த பெண் சட்ட புத்தகத்தின் உள்ளே துப்பாக்கியை மறைத்து கொண்டு வந்து பின்னர் கொடுத்ததாக உறுதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணையில் அந்த பெண் மினுவாங்கொடையைச் சேர்ந்த ishara செவ்வந்தி என தெரிய வந்தது. இதற்கு பின் இவர் எவ்வாறு தப்பிச் சென்றார் என்று பார்க்கலாம். சஞ்சீவ கொலை வழக்குக்கு பின் அவர் மித்தேனியாவில் இருந்து ஜே கே பாய் என்ற நபரின் உதவியுடன் இந்தியாவுக்கு தப்பினார். தப்பிச் செல்ல ஆறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய், அதாவது அறுநூற்று ஐம்பது லட்சம் செலவிட்டதாக கூறப்படுகிறது. இந்தியாவில் மூன்று வாரங்கள் தங்கி இருந்த பின் அங்கிருந்து நேபாளத்திற்கு சென்றதாக கூறப்படுகிறது. நேபாளத்தில் எவ்வாறு கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கலாம். நேபாள காவல்துறை, இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு இணைந்து நடத்திய விசேட தேடுதலில் ishara செல்வந்தி நேபாளத்தின் காத்மண்டு அருகில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பில் மறைந்திருந்ததாக தகவல்கள் வெளியானது. அதன் பின்னரே அவர் கைது செய்யப்பட்டார். இவருடன் மேலும் நான்கு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். அதில் ஒருவர் ஹெகல் பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர் என்றும் மற்றொருவர் இசாராவுக்கு அடைக்கலம் கொடுத்த தமிழர் என்றும் கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது நாடு கடத்தப்படுவதற்கான சட்ட நடவடிக்கையில் உள்ளனர். இந்த கொலை தொடர்பான விசாரணை முன்னேற்றத்தை பார்க்கலாம். கெஹல் பத்ர பத்மே தற்பொழுது இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவரிடம் நடந்த விசாரணையில் தான் ishara செல்வந்தியின் நேபாள இருப்பிடம் வெளிச்சத்துக்கு வந்தது. இதன் பேரில் நேபாள காவல்துறையின் உதவியுடன் இலங்கை அதிகாரிகள் நடத்திய இணை நடவடிக்கையில் அவர் கைதும் செய்யப்பட்டார். இலங்கைக்கு அழைத்து வருதல் இது தொடர்பாக போலீஸ் ஊடக பேச்சாளருடைய கருத்தை பார்க்கலாம். எஃப் யூ வூட்லர் ishara செல்வந்தியை அடுத்த சில நாட்களில் இலங்கைக்கு அழைத்து வர வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற நாற்பது குற்றவாளிகளுக்கு சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் பதினெட்டு பேர் ஏற்கனவே இலங்கைக்கு அழைத்தும் வரப்பட்டிருக்கின்றனர். ishara செவ்வந்தியின் கைது என்பது கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் மிக முக்கிய முன்னேற்றம். மேலும் ஹெகல் பத்ர பத்மே கும்பலை சுற்றி பெரிய குற்ற வலையமைப்பை வெளிச்சமிடக்கூடிய ஒரு திருப்பு முனையாக கருதப்படுகிறது. கைது செய்த அதிகாரிகளுக்கு பாராட்டு. பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குனர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹான் ஒழுகல தலைமையில் இந்த நடவடிக்கை நடத்தப்பட்டது. கைது செய்த பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு நேரடியாக தொலைபேசி அழைப்பை விடுத்து பாராட்டை தெரிவித்திருக்கிறார். இப்போது கேள்வி ஒன்று மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னால் உண்மையில் யார் இருக்கிறார்? அந்த விடையை வெளிப்படுத்துவது இன்னும் தொடங்கி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இது தொடர்பாக ishara செவ்வந்தி என்ன சொல்ல போகிறார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.